ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்ல இருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம துர்வா Ganapathi விரதத்தை பத்தி பார்க்க போறோம். இந்த துர்வா Ganapathi அப்படிங்கிறது எல்லாத்துலேயுமே சக்சஸை கொடுக்கக்கூடியது. நீங்க என்ன கேட்குறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு ந நடக்கும். அது போக நீங்க நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஆனா அந்த ட்ரை பண்றது எல்லாமே ஃபெயிலியர் ஆயிருக்கும் ஏதோ ஒரு தடையினால. ஆனா அது என்ன அப்படின்னு உங்களுக்கு புலப்படாது. அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இந்த துர்வா Ganapathi விரதத்தை இருந்தீங்க அப்படின்னா Ganapathi யை வழிபாடு பண்ணணும். அது மூலியமா உங்களுக்கு அந்த விஷயங்கள் எல்லாம், அந்த தடைகள்லாம் நீங்கி நீங்க எடுத்த விஷயங்கள் எல்லாமே சக்சஸ் ஆகும். அது எந்த விஷயமாக இருந்தாலும் சரி. இந்த துர்வா Ganapathi விரதம்ங்கிறது வந்து வருஷத்துக்கு ஒரு டைம் தான் வரும். அதாவது சுக்லபக்ஷம், இந்த ஆடி அமாவாசை இருக்கு இல்லையா, அது முடிஞ்சதுக்கு அடுத்தது அடுத்தது வரக்கூடிய வளர்பிறை, அதாவது சுக்லபக்ஷம் வரக்கூடிய சதுர்த்தி திதியில வர்றது தான் இந்த துர்வா Ganapathi விரதம்னு சொல்றது. இந்த துர்வா Ganapathi விரதம் வந்து என்னன்னா, அருகம்புல்லால Ganapathi க்கு அர்ச்சனை பண்ணணும். ஃபர்ஸ்ட் வந்து அன்னைக்கு நீங்க விரதம் இருக்கணும். எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை வருது. வியாழக்கிழமைங்கிறது குருவோடைய அம்சமான நாளுங்க, குரு வாரம் சொல்லக்கூடியது. அந்த நாளில் வரக்கூடிய சதுர்த்தி திதி இன்னும் ரொம்ப விசேஷம். இந்த துர்வா Ganapathi விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு பலகையை வச்சு அந்த பலகையை கழுவி விட்டுட்டு அதில் அருகம்புல்லை வந்து பரப்பி விட்டு அது மேலே Ganapathi வச்சுக்கணும். Ganapathi சிலை எவ்வளோ பெருசாக இருந்தாலும் சரி, அந்த Ganapathi சிலையை வச்சுட்டு அவருக்கு வந்து நெய்வேத்தியமாக என்னென்னா கொப்பரை தேங்காய், அவல், வெல்லம், பொங்கல். இதுக்கு அடுத்தது வந்து உங்களுக்கு என்னெல்லாம் கொய்யாப்பழமோ இல்லை உங்களுக்கு என்ன வீட்டில் கிடைக்குதோ, சாப்பிட்றதுக்கு என்ன இருக்கோ, மெயினாக வந்து பார்த்திங்கன்னா Ganapathi யை வந்து ஈஸியாக வந்து அவரை வந்து ச ரீச் ஆகணும், அவருக்கு கேட்ட விஷயங்கள்லாம் கிடைக்கணும் அப்படின்னா அவருக்கு நிறைய பலகாரங்கள் வச்சாலே போதும். Ganapathi வந்து ஒரு கொலக்கட்டை வச்சாலே அவர் ஓடி வந்துருவாருன்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் கொப்பரை தேங்காய் வந்து ரொம்ப விசேஷமானது. இந்த துர்வா Ganapathi விரதத்துல வந்து அவல், வெல்லம், அதே மாதிரி கொப்பரை கொப்பரை தேங்காய் இருக்குல்ல, இது இதுதான் வந்து அவருக்கு நெய்வேத்தியமாக வைக்கணும். அதே மாதிரி அர்ச்சனை பண்ணுறதுக்கு அருகம்புல்லை யூஸ் பண்ணிக்கணும். அவர் வைக்கிறதே வந்து அருகம்புல்லை பரப்பி ஒரு பலகை வச்சுக்கோங்க. அந்த பலகையில் கோலம் போட்டுட்டு அது மேலே அருகம்புல், அந்த அருகம்புல் மேலே வந்து பார்த்திங்கன்னா Ganapathi, அந்த துருவான்னு சொல்லக்கூடியதே அருகம்புல்லுடைய இதில் தான் விசேஷமானது. இந்த அருகம்புல்லை நீங்கள் வச்சு என்ன செய்யணும் அப்படின்னா Ganapathi க்கு அர்ச்சனை பண்ணணும். உங்களுக்கு Ganapathi யோடைய மந்திரங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, எந்த மந்திரம் வேணால் நீங்கள் சொல்லலாம். உங்களுக்கு வந்து ஒரு இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் வசியம் கிடைக்கணும் அப்படின்னா வசிய Ganapathi மந்திரம் சொல்லலாம். வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா விஜய Ganapathi யோடைய மந்திரங்களை சொல்லலாம். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. உங்களுக்கு தொழிலில் நல்லபடியாக சிறக்கணும் அப்படின்னா உச்சிஷ்ட Ganapathi மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். இது மாதிரி என்ன மந்திரங்கள் உங்களுக்கு தெரியுமோ, இல்லை எந்த இதில் நான் சொல்கிறதுல எந்த ம எந்த Ganapathi யோட மந்திரமும் தெரியாது அப்படின்னா நீங்க Ganapathi யோடைய போற்றி இருக்குல்ல, அதை கூட சொல்லி நீங்க வழிபாடு பண்ணலாம். ஆனா Ganapathi யை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து நெய்வேத்தியம் ரொம்ப முக்கியமானது. அவர் ஆத்மார்த்தமா கும்பிடுறது ரொம்ப முக்கியமானது. இதை ரெண்டை மட்டும் நீங்க செஞ்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், Ganapathi வந்து உங்களுக்கு கேட்டதை எல்லாத்தையுமே கொடுப்பாரு. பொதுவாகவே விக்னங்களுக்கு அதிபதி யாரு அப்படின்னா Ganapathi. அதாவது விக்னம் மீன்ஸ் என்னன்னா தடை அப்படின்னு அர்த்தம். நம்ம ஏதாவது ஒரு விஷயம் செய்யறோம்னா அதுக்கு தடை. அந்த தடைக்கு தளபதியே யாருங்க, தலைவனே யாரு? Ganapathi தான். ஸோ நீங்க அந்த விக்னராஜா, அதாவது வி- தடைகளுக்கெல்லாம் தலைவனே, என்னுடைய தடை, என்னோட வாழ்க்கைக்கு முன்னேற்றத்துக்கு எந்த விஷயம் தடையா இருக்கோ அந்த தடையை போக்கி கொடு பகவானேன்னு ஆத்மார்த்தமா வேண்டணுங்க. விக்னராஜான்னு சொல்றோம், விக்னேஸ்வரான்னு சொல்றோம் இல்லைங்களா? அந்த விக்னங்களெல்லாம் நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய விக்னங்களெல்லாம் போற்றி கொடு பகவானே விக்னேஸ்வரா அப்படின்னு சொல்லி நீங்க வேண்டிக்கணும். அன்னைக்கு நீங்க விரதம் இருக்கணும். சதுர்த்தி அன்னைக்கு, அந்த சுக்லபக்ஷம் வரக்கூடிய சதுர்த்தி அன்னைக்கு பொதுவாகவே சங்கடஹர சதுர்த்தி தான் ரொம்ப ரொம்ப சிறப்பானது. ஆனா இந்த ஆடி மாசம் வரக்கூடிய சுக்லபக்ஷத்துக்கு வந்து துர்வா Ganapathi அப்படின்னு சொல்றோம். இது வந்து கேட்ட எல்லா விஷயத்தையும் கொடுக்கறது, உங்களுடைய தடையை அகற்றுறது. இது மாதிரி விஷயங்களுக்கு கரெக்டா நீங்க யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அது கை மேல பலன். அடுத்த ஒரு மாசமும் அது ரெண்டு மாசத்துக்குள்ள உங்களுக்கு உண்டான பிரார்த்தனைகள் நிறைவேறும்னு வச்சுக்கோங்களேன். நீங்க இப்ப தொழில வளர்ச்சி அடையணும், உங்களுக்கு தொழில வந்து நீங்க எல்லாமே செஞ்சுட்டீங்க, ஆனா ஏதோ ஒரு தடையினால உங்களோட விஷயம் நடக்க மாட்டேங்குது அப்படின்னா இந்த துர்வா Ganapathi விரதம் இருங்க. இந்த வ-, இந்த சுக்லபக்ஷம் வரக்கூடிய அஹ், இந்த சதுர்த்தியில வந்து விநாயகரை வந்து வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பா அது சக்சஸ் ஆகும். நீங்க ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க, இல்ல ஒரு மேரேஜ் அந்த மாதிரி இதுல பிரச்சனை, நீங்க வந்து என்ன விஷயத்துக்காகனாலும் சரி அந்த விஷயத்த நீங்க என்ன செய்யணும், ஒரே பிரார்த்தனையே வைக்கணும், அதை சங்கல்பம் பண்ணிக்கணும். அந்த ஒரே ஒரு சங்கல்பத்தை மட்டும் பண்ணிட்டு Ganapathi யை வந்து நீங்க வழிபாடு பண்றது மூலியமா நீங்க நினைச்ச காரியங்கள் அனைத்துமே வந்து வெற்றியாகும். பொதுவாகவே Ganapathi வந்து காரிய சித்திக்கு தான் அவர் ரொம்ப அஹ், ஃபே-, ரொம்ப சிறப்பான தெய்வம்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு ஏதாவது ஒரு காரியம் சித்தியாகணும், தடையை நீக்கி அந்த காரியம் சித்தியாகணும்னா Ganapathi யை தான் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் வழிபாடு பண்ணணும். எந்த ஒரு இதுலையுமே வந்து நம்ம ஒரு நல்ல காரியங்களையுமே என்ன செய்வோம், நம்ம ஒரு pillaiyar ஐ தான் ஃபர்ஸ்ட் பிடிச்சி வைப்போம். மஞ்சளா இருந்தாலும் சரி, எதுலையா இருந்தாலும் நம்ம சாணியிலையும் பிடிச்சி வைப்போம். அந்த மாதிரி அதை பிடிச்சி வைக்கிறதுக்கு அவ்வளோ விசேஷம் இருக்கு. என்ன அப்படின்னா எல்லா விஷயங்களும் எந்த ஒரு நல்ல காரியங்கள் தொடங்கும் போதும் Ganapathi யை நீயே கூட இருந்து இந்த காரியத்தை சக்சஸ் பண்ணி கொடு அப்படின்னு சொல்றதா அதுக்கு அர்த்தம். அதனால அன்னைக்கு வந்து விரதம் இருந்து நீங்க கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு வீட்லயும் பூஜை பண்ணலாம், இல்ல வீட்டுல பூஜை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் கோவிலுக்கும் போகலாம். இது எப்படி வேணா அந்த பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த நெய்வேத்தியத்தை அவருக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த பிரசாதத்தை நீங்க சாப்பிடுங்க. கண்டிப்பா வந்து Ganapathi உங்களுக்கு எல்லா தடையுமே அகற்றி உங்களுக்கு காரிய சித்தியை ஏற்படுத்தி கொடுப்பாரு. நீங்க நினைச்ச காரியங்களை சக்சஸ் பண்ணி கொடுப்பாரு. நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ பெரிய லெவல்ல வர முடியுமோ அந்த லெவலுக்கு பெரிய லெவல்ல உங்களால கண்டிப்பாக வர முடியுங்க. இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க, நான் கண்டிப்பா சொல்றேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.